ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். வருஷ ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் நாள் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வளர்பிறை. இன்று காலை ஏழு நாற்பது மணி வரை பிரதமை, பின்பு துவிதிய திதி. இன்று காலை மூன்று நாற்பத்தி ஒன்று மணி வரை ரேவதி, பின்பு அஸ்வினி நட்சத்திரம். இன்று காலை எட்டு முப்பத்தி ஐந்து மணி வரை வியாகாதம் நாமயோகம், பின்பு ஹர்சனம் நாமயோகம். இன்று காலை ஏழு நாற்பது மணி வரை கௌளவம், பின்பு மாலை ஐந்து நாற்பத்தி நான்கு மணி வரை தைத்துளம், பின்பு கரசை கரணம். இன்று காலை ஆறு மணி வரை சித்தயோகம், பின்பு மரண யோகம். சமநோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று நாற்பத்தி ஒன்று மணி வரை பூரம், பின்பு உத்திரம் நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம், வெற்றி வாய்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். ரிஷபம், அலைச்சல்கள் உண்டாகும். மிதுனம், சோர்வு ஏற்படும். கடகம், நன்மையான நாளாகும். சிம்மம், விவேகமான நாளாகும். கன்னி, அமைதி வேண்டும். துலாம், செலவுகள் அதிகரிக்கும். விருச்சிகம், பய உணர்வு ஏற்படும். தனுசு, கவலைகள் உருவாகும். மகரம், தனவரவு உண்டாகும். கும்பம், தாமதம் உருவாகக்கூடும். மீனம், தெளிவான நாளாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து வர பிரச்சனைகள் அனைத்தும் விலகிவிடும். அஸ்வினி நட்சத்திரம், சரஸ்வதி தேவி வழிபாடு செய்ய அறிவு திறமை பளிச்சிடும். ஆபரணங்களை பழுதுகளை சரி செய்வதற்காகவும் யாக பணிகளை மேற்கொள்வதற்காகவும் வாகனம் தொடர்பான ஆலோசனைகள் பெறுவதற்காகவும் கால்நடைகளை பார்வையிடுவதற்காகவும் இன்று நல்ல நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம்.
எனது தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு ஜாதக பலனின் நேரிலும் ஆன்லைனும் பார்க்கப்படும். எண் கணிதம், வாஸ்து போன்றவைகள் பார்ப்பதற்காகவும் ஜாதகம் நோட்டு எழுதுவதற்காகவும் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் கருத்தரங்கில் பேச விரும்பும் புதிய ஜோதிட மாணவர்களை வரவேற்கப்படுகிறார்கள். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.